ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப மண்ணாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதை கழுவிட்டு செய்ய போகிறோம். அதே மாதிரி இந்த பக்கத்தில் நான் பருப்பு வச்சுருக்கேன். ஸோ துவரம் பருப்பு வச்சுருக்கேன். இந்த துவரம் பருப்பை இப்போ நம்ம கழுவிட்டு செய்ய போகிறோம். பக்கத்தில் வந்து சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ சாதம் வந்து கொதிச்சிட்ருக்கு. சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், முருங்கைக்காய், வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய். ஸோ இந்த வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காயை வச்சு உருளைக்கிழங்கு பொரியல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செய்ய போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கழுவுறத எப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு போயிடலாம். ஃபுல்லாகவே நான் கேஸ் அடுப்பு மேடை இது ஃபுல்லாகவே நான் கழுவி தொடச்சி சுத்தமாக வச்சுட்டு இப்போ நான் என்னோடய குக்கிங்கை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். Welcome to my kitchen friends, thank you. வீடியோக்குள்ளே பார்க்கலாமாங்க. நல்லா கொதிச்சிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த சாதம் வந்து இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வந்து வெந்துடும். ஏன்னா இதை நான் வந்து ஒரு அரை மணி நேரம் சாப்பாடு அரிசி நல்லா ஊற வச்சுட்டேன். கொதி வரும்போது கேஸை சின்னதாக்கிடணும். சின்னதாக்கிட்டு அப்படியே அதை கொதிக்க வச்சிடலாம். இப்போ நான் கேஸ் அடுப்பு மேடை ஃபுல்லாக இருக்கிற இடம் இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணி சுத்தமாக நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். ரொம்ப மண்ணாக இருக்குது. கையில் தொட்டு பார்த்தாலே தெரியுது பாருங்கள் மண். இப்போ நம்ம கையிலே இவ்வளோ மண் இருக்கான். இந்த மண்ணுலேருந்து அவங்க அதை பிடுங்கி எடுக்கும்போது அவங்களுடைய வேலையை நம்ம பார்க்கணும். விவசாயிகளோட எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மண்ணுலேருந்து எடுத்து நம்மளுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்றத. அதே மாதிரி இங்கே பருப்பு வச்சுருக்கேன். இது வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய். ஸோ உருளைக்கிழங்கு நம்ம வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய், இதை வச்சு கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியலும் பண்ண போகிறோம். பட்டாணி போய் வாங்கிட்டு வரணும். ஃபஸ்ட்டு இதை கழுவி பருப்போடு சேர்த்து வேக வச்சிடலாம். கழுவிடலாம். கொஞ்சம் மண்ணாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணாத இதை நல்லா ஒரு அலச அலசி இதை அப்படியே தண்ணியிலே கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். இந்த தண்ணியிலே இப்படி நம்ம ஊற வச்சிட்டோம்னா இப்போ இதோட டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸு இந்த மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அப்படியே அடியிலேயே அப்படியே ரெசிடியூ ரெசிடியூனா அப்படியே கசடு மாதிரி அப்படியே ஸ்டே ஆகிடும். ஸோ இதை நம்ம அப்படியே நம்ம எடுத்து இங்கே வச்சுட்டு ஒரு five to ten minutes it will be on rest. அப்படியே ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். இப்போ நான் துவரம் பருப்பு வச்சுருக்கேன். இந்த துவரம் பருப்பு வந்து கொஞ்சம் பருப்பு வந்து நாங்கள் கடையில் வாங்குவோம். உதயம் துவரம் பருப்பு அந்த மாதிரி பிராண்டடாக ரேஷன் பருப்பு வாங்குவோம். ரெண்டுத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். ஸோ எங்கள் மாமியாரை வந்து அதை க்ளீன் பண்ணி வச்சுடுவாங்க. சில சமயம் எங்கள் வீட்டுக்காரர் கூட பருப்பை க்ளீன் பண்ணி வைப்பாங்க. ரேஷன் வாங்கிட்டு வரதான் என் வேலை. அவங்க ரெண்டு பேரும் ரேஷன் பருப்பு கோதுமை அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுடுவாங்க. ஸோ இந்த பருப்பை வந்து நல்லா ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிக்கலாம். இப்போ எல்லோயிஷாக இருக்கு இல்லையா, நல்லா அழுத்தி பிடிச்சி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுங்க. இது அப்படியே ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். அப்படியே ஸ்டே ஆகிட்டு அடியில் அந்த ரெசிடியூஸ்லாம் நின்று போயிடும். அப்படியே நல்லா கழுவிடுங்க. இந்த எல்லோ கலர் பருப்பு வந்து அப்படியே நம்மளுக்கு தெரியும், அந்த அளவுக்கு வந்து இதை நல்லா கழுவணும். போதும். இது நல்லா எல்லோயிஷ் கலராக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், அந்த பருப்பு நல்லா முன்னாடி பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு dust along with yellow colours இருந்துச்சு. இப்போ வந்து it is so transparent to appeared the pure yellow colour what actually the dal has. So நம்மளுக்கு நல்லா நல்லா அந்த எல்லோ கலர் சூப்பராக வந்துருச்சு. So this stage is enough for us. So இதை நான் இதை அப்படியே வச்சுட போகிறேன். ஸோ எனக்கு இது முடிஞ்சிருச்சு. So I wash the dal more than four times four times wash பண்ணி அப்படியே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம இது வச்சோம் இல்லையா, இதை நல்லா இதை நம்ம இந்த காய் வந்து இப்படியே நம்ம அலசக்கூடாது. இதை எடுத்து நம்ம தனியாக நல்லா கழுவிட்டு வச்சுக்கணும். அலசியாச்சு. இதில் கூட பாருங்கள் அப்படியே எப்படி இருக்குது மணல். காய் அலசுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். இதில் கூட நம்ம அதை பொறுமையாக பண்ணணும். இதை பாருங்கள். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ மண் இருக்குன்னா விவசாயிங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த காய்கறிலாம் அலசி அதை க்ளீன் பண்ணி வயலில் அந்த மணலில் சேத்துலலாம் இருந்து அவங்க கொண்டு வந்து நம்மளுக்கு விவசாய பொருட்களை சாப்பாட்டுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? யோசிச்சு பார்க்கணும். ஸோ இதை நம்ம எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே நம்ம செடியில் வச்சிடலாம். செடி நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம் இல்லையா, காய்கறி கழுவுன தண்ணி எல்லாத்தையுமே நம்ம இங்கே செடியில் இந்த மாதிரி தோட்டத்தில் ஊற்றிட்டோன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு பெரிய ஒரு நல்லதாக இருக்கும். நான் சொன்னேன்ல அடியில் பாருங்கள் எவ்வளோ மணல் ஊற்றிட்டுருக்கு. இதை நல்லா போய் கழுவிட்டு திருப்பி நம்ம இதை திருப்பி எடுத்து வச்சுட்டு தண்ணி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்த தண்ணி கூட நம்ம எடுத்துகிட்டு போய் செடியில் ஊற்றிட்டு வந்துடலாம். இங்கே பாவக்காய் செடி நல்லா வளர்ந்துட்டுருக்கு. ஸோ நான் பாவக்காய் செடியிலேயே நான் ஊற்றிட்டேன். இந்த வரேன் சார், ஒரே நிமிஷம் சார். இப்போ நம்ம இந்த சார் வரேன் சார். இதை வந்து மூணாவது வாட்டி வாஷ் பண்ணிட்டேன். போதும் நம்மளுக்கு, அவ்வளோதான். இதை தூக்கி நம்ம பருப்போடு போட்டு வேக வைக்க போகிறோம். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரியே உருளைக்கிழங்கும் இதை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பருப்போடையே நம்ம போட்டு வேக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது கூட நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா பாத்திரம் தேய்ச்சி நான் சுத்தமாக தண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து நம்ம திட்டமாக தண்ணி எடுத்து ஊற்றினா போதும், நிறைய வேண்டாம். இது வரைக்கும் போதும், தண்ணி போதும். பருப்பு எப்போவுமே வேகும் போது நம்ம கொஞ்சம் இந்த தண்ணியை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். காய்கறி அலசறதுக்கு நம்மளுக்கு உதவும். தண்ணி நிறையா வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு, அவ்வளோதான். இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம கேஸ் பற்ற வச்சு பருப்பை வேக வச்சிட்டோன்னா அடுத்து இந்த வேகிற டைமில் நம்ம இந்த காய்கறி எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் மூடி போட்டுட்டேன். மறக்காமல் இந்த விசிலை போட்டுருங்க. சாதம் வந்து பக்கத்தில் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்கும் போது கலரி கலரி விடுங்க. தீ வந்து எப்பவுமே சின்னதாக தான் இருக்கணும். அவ்வளோதான். இது வந்து பட்டாணி, இந்த பச்சை பட்டாணி இது உள்ளே இருக்கு. இதுலேருந்து நம்ம தோலை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாம் இதை பொரியலில் நான் சேர்த்து சமைக்க போகிறேன். உருளைக்கிழங்கும் இந்த பச்சை பட்டாணியும் போட்டு செய்ய போகிறேன். ஸோ நீங்களும் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்க பாருங்கள். இதை தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பருப்பு இருக்கு இல்லையா, பட்டாணி, அந்த பட்டாணியை மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமையலில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அலசிட்டேன். இந்த வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய் கா கத்திரிக்காய் மட்டும் நான் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு இப்போ நான் மூணாவது வாட்டி நாலாவது வாட்டி அலசிட்ருக்கேன். ஸோ எனக்கு கையில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் இந்த வாட்டி கட்டுறேன். நல்லா கழுவிட்டு அது கூட நான் கருவேப்பிலையும் போட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், it feels seems to be very fresh and clean. அது க்ளீனாக இருக்குது. அடுத்து வந்து நம்ம பட்டாணியை வந்து more than four times I washed. இப்போ நான் இதை எடுத்து நான் தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். So it is going to be ready for cooking. குக்கிங்க்கு இப்போ இந்த ரெடி ஆகிடுச்சு இது. ஸோ இந்த தண்ணியை வந்து நம்ம செடிங்களுக்கு நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன் இந்த தண்ணியிலேருந்து. இப்போது இந்த தண்ணியிலேருந்து நம்ம கத்திரிக்காய் எடுத்து வச்சுக்கலாம். கத்திரிக்காயும் முருங்காயும். ஏன்னா இப்போ நம்ம வந்து சமைக்கும் போது நம்ம தண்ணியில் கை வச்சு கை வச்சு எடுத்து போகணுன்ற அவசியம் இல்லை. சீக்கிரமாக இதை முடிஞ்சிடும் நம்மளுக்கு வேலை டக்குன்னு. தண்ணியே எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணியாச்சு, இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இப்போது கத்திரிக்காய், முருங்கைக்காய், பட்டாணி இது ரெண்டுமே ரெடியாக இருக்குது குக்கிங்க்கு. பருப்பு, இந்த உருளைக்கிழங்கு இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த உருளைக்கிழங்கு நம்ம தோலை எடுத்துகிட்டு நம்ம உரிச்சு வச்சுக்கலாம். பருப்பு சாம்பாருக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி, வெங்காயம் இது ரெண்டுத்தையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. எதுக்கும் இன்னும் ஒரு டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் வாஷ் பண்ண கத்திரிக்காய் முருங்கைக்காய் தண்ணியிலே வாஷ் பண்ணி இது ஃப்ரெஷ்ஷான வாட்டர். ஸோ இப்போது கத்திரிக்காய், முருங்கைக்காய், பட்டாணி, உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கை தனியாக எடுத்து வச்சுட்டு இதை நம்ம பொரியலுக்கு ரெடி பண்ண போகிறோம். பருப்பில் தண்ணி திட்டமாக தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து இதில் கொஞ்சம் பருப்பெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லையா, இதில் லைட்டாக நீங்கள் தண்ணி விட்டிங்கனாலே இது அப்படியே அலசின மாதிரி வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் இந்த பருப்பு தண்ணியை கூட நீங்கள் எடுத்து இதே பருப்புலேயே கூட ஊற்றிடலாம். ஊற்றிட்டா சாம்பார் டேஸ்ட்டாக வரும். ஸோ இப்போ நம்மளுக்கு காய்கறி வந்து எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம காய்கறிகள் எல்லாமே இப்போ நம்ம சமைக்க போகிறது இஞ்சி இஞ்சி பூண்டு உருளைக்கிழங்கு பொரியலுக்கு பட்டாணி வே உரித்து வச்சுருக்கேன். எல்லாமே வாஷ் பண்ணி ரெடியாக இருக்குது. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, உருளைக்கிழங்கு இதுதான் நம்ம காய்கறிங்க இன்றைக்கி நம்ம சமைக்க போகிறது. கருவேப்பிலை, கொத்தமல்லி நம்ம கடைசியாக தூவி இறக்க போகிறோம். ஸோ எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே காலையில் நான் தக்காளி வெங்காயம் போட்டு தக்காளி சட்னி பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து நான் இதுலேயே நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்க போகிறேன். ஏன்னா இதை நான் வேஸ்ட் பண்ண வேண்டாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் நான் ஏற்கனவே நான் நல்லா அலசி அரிஞ்சு ரெடியாக வச்சுருக்கேன். அதனால் நான் ஈரப்பட வேண்டாம் கையில். இதை அப்படியே போட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம். நான் சுத்தமாக காரம் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் போட போகிறேன். அதனால் இதில் இருக்க காரமே எனக்கு போதும். காரம் நான் அதிகமாக போடல.
ஸோ இது கூட திட்டமாக கொஞ்சம் உப்பு, கல் உப்பு தான் போடணும். கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு வரும். ஸோ திட்டமாக கல் உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், ஒரு கால் ஸ்பூன் தான் போட போகிறேன். ஏன்னா எங்களுக்கு காரம் நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த புளி நான் ஊற வச்சுருக்கேன் பருப்புக்கு, சாம்பாருக்கு. அதனால் புளியை வந்து லைட்டாக ஒரு தடவை அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளி நான் ஊற வச்சுட்டேன். ஸோ இது இங்கேயே கூட இருக்கட்டும், பக்கத்தில் கூட. இப்போ இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், தண்ணி ஊற்றி இது நல்லா வெந்த உடனே இப்போ நான் பருப்பு ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பில் இந்த காய்கறி இதெல்லாம் போட்டு புளியை ஊற்றி இறக்கிட்டோன்னா இந்த ப சாம்பார் வேலை ரெடி ஆகிடும். தட்டு போட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுடுங்க. ஸோ இப்போ நான் பருப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த காய்கறி தோலெல்லாம் அலசினது இருக்குது. தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் அரைஞ்ச தோல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு தோல், இது எல்லாமே, இது பூண்டு தோல், இஞ்சி தோல் எல்லாமே, இது எல்லாத்தையும் எடுத்து போய் நான் தோட்டத்தில் ஊற்ற போகிறேன். தள்ளி வா. நல்லா இது அப்படியே கொதிக்கட்டும்.
ஒரு கவரில் வச்சு வச்சுட்டாமா ஃப்ரிட்ஜில்.
ஆ கவர் ஆ கவர்லேயே வச்சுடுங்க. அதுவே கொஞ்சம் லேட் ஆகும் செய்யறதுக்கு. வச்சுடுங்க அதுலேயே. நம்ம உருளைக்கிழங்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு தாளிச்சிடலாம். நம்ம எண்ணெய் லைட்டாக விட்டுக்கலாம், எண்ணெய் அதிகமாக விடக்கூடாது. நான் பாருங்கள், ஒரு இந்த ஸ்பூன் எண்ணெய் தான் விடுறேன், இவ்வளோ தான், அதுக்கு மேலே விட வேண்டாம். இந்த காய் நல்லா கொதி வருது, வேக வேகிறதுக்கு நல்லா கொதி வருது. பக்கத்துலேயே இதை நல்லா அப்படியே கொஞ்சம் கலரி கலரி விட்டுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த சாப்பாடு ரெடி ஆகிடும். அப்படியே கொதிக்கட்டும். இது எண்ணெய் நல்லா கடாய் காஞ்சிருச்சு. எண்ணெய் விட்டுட்டேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம்.
சொல்லுது.
சோம்பு மட்டும் போட்டுக்கலாம், ஏன்னா உருளைக்கிழங்குக்கு சோம்பு போட்டால் நல்லாயிருக்கும்.
இந்த பாரு, இதில் தண்ணி, இதில் கொசுவா மிக்குது, கொசுவா மிக்குது.
ஆ அப்படியே எடுத்து வெளியில் வச்சுடுங்க. ஆ வெளியில் வச்சுடுங்க. அப்படியே அந்த பழத்தை எடுத்து வெளில போட்டுடலாம். அதை ஆ ஆ வச்சுடுங்க.
போட்டா
அல்ல செடியில் கூட போட்டுருங்க.
அதான் இதில் வேறு தண்ணிக்குது, கொசு மிக்குது.
ஆ எடுத்து போட்டுருங்க வெளில. இப்போ இந்த சோம்பு வந்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம அது கூட வெங்காயத்தை போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, இந்த கருவேப்பிலை போட்டுறேன். இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நான் சாம்பாருக்காக வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். சாம்பார் வந்து இது நல்லா கொதி வருது. ஸோ நல்லா வாசனையாக இருக்குது. பக்கத்துலேயே அந்த கத்திரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் இதை போட்டு இது நல்லா சாம்பாருக்கு கொதிக்குது. பக்கத்தில் வந்து உருளைக்கிழங்குக்கு வேகுது. தனியாக இதை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்குக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் தக்காளி வச்சுருக்கோம், தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இது நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் மிக்சியில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதையும் நம்ம இது கூட போட்டு சும்மா ஒரு க கலர் கலர்னால் போதும், ஏன்னா அடி பிடிச்சிக்கும் இஞ்சி பூண்டு. இப்போ நம்ம பட்டாணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பட்டாணி அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு இதை போட்டு நல்லா கலரிட்டு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் போதும். நாங்கள் ரொம்ப மிளகாத்தூள் போட மாட்டோம். கொஞ்சோண்டு திட்டமாக மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு உப்பு, அவ்வளோதான். இதை போட்டு நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு இருந்த தண்ணி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நம்ம சாதா தண்ணி கூட நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா இது அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா அப்படியே இருக்கும். இதை ஆ தரேன், கண்டிப்பாக தரேன்.
பட்டாணி மட்டும் ரெண்டு எடுத்து கொடு.
இதை போட்டு பட்டாணி வேகிறதுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். நம்ம பார்த்துப்போங்க, பட்டாணி வேகிறதுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். நான் கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். இதை அப்படியே நம்ம வேக வச்சுட்டா போதும். பட்டாணி வேகிறதுக்கு மட்டும்தான் இப்போ நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். காய் ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. நல்லா ஒரு மூடி போட்டு வேக வச்சுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். பக்கத்துலேயே இங்கே பார்த்தோன்னா ரொம்ப அற்புதமாக இங்கே சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா வாசனை வருது பயங்கரமாக. ஸோ நல்லா சாம்பார் இங்கே கொதிச்சுட்டே இருக்குது. காயெல்லாம் வெந்துடுச்சு. ஷ்ரிங்க் ஆகிருக்கு பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை தூக்கி நம்ம இது கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். ஸோ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு, ரெடி ஆகிடுச்சு சாம்பார். அடுத்து இந்த பொரியல் ரெடி ஆகிடுச்சு.